பேய் என்றால் யாருக்குத்தான் பயமாக இருக்காது? கார் இருளில் நம்மை சுற்றி யாருமே இல்லாமல் இருக்கும் பொழுது பேய் என்ற வார்த்தை கேட்டாலே நமக்கு நடுங்கத்தான் செய்யும். பேய் இருக்கிறதா இல்லையா தெரியவில்லை. ஆனால் அதை உணர்ந்து அனுபவித்த மனிதர்களுக்கு மட்டுமே அது பற்றின பயம் இருக்கும். இப்பொழுது இந்த கதை இல்லை, நிகழ்வுகள், சில பேருனுடைய வாழ்க்கையில் நடந்திருந்த நிகழ்வுகள் பற்றின பதிவு. உண்மை நிகழ்வுகளை தழுவி சில மாற்றத்துடன் ஒளி வடிவில் இதோ பகுதி ஒன்று. கார் இருளில் நிழல். கேட்பதில் மகிழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நடந்த சம்பவம். இனியால் உடைய அப்பா ராகவன் கோத்தகிரியில் வேளாண்மை கல்லூரியில் முதல்வராக பணிபுரிந்தார். அது ஒரு தனிப்பட்ட கட்டிடமாக இருந்தது. சுற்றி பசுமை நிறைந்த மலைகளாகவும் புகை மூட்டமான அடர்ந்த காடாகவும் இருந்தன. அவர்கள் இருந்த கிராமத்தில் ஒரு சில வீடுகளே இருந்தன. அதுவும் வெகு தொலைவில் அங்கங்கே ஒவ்வொரு கடைசியில் இருந்தன. இந்த கட்டிடம் மட்டும் மலைகளின் உச்சியில் தனிப்பட்டதாக இருந்தது. தடித்த பைன் மரங்களால் ஆன அந்த அடர்ந்த காடு அமைதியால் வளைக்கப்பட்டு ஆங்காங்கே இயற்கையின் சப்தங்களில் மிகவும் இனிமையான, ரம்யமான, தெய்வீகமான இடமாக இருந்தது மக்கள் வாழ்வதற்கு. இந்த கம்பீரமான அமைப்பு சில அடி உயரத்தில் ஒரு மலைத்தொடரில் முகடுகளில் நன்றாக இருந்தது. அதை சுற்றி மைல்களுக்கு வேறு எந்த மனித வசிப்பிடமும் இல்லை. அங்கு குடியிருப்பவர்களுக்கு எந்த கவனச்சிதறலும் இல்லை. ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் எந்த கடைகளும் இல்லை, பஜார் இல்லை, ஏன் சாலையோர டீக்கடை கூட இல்லை. அந்த கட்டிடம் காலத்தை தாங்கி நிற்கிறது. இருப்பினும் அதனுடைய ஆரம்ப அமைப்பு தீயில் இழந்தது. மேலும் அமைதியானது. அதன் அடிவாரத்தில் ஒரு பிஸியான மார்க்கெட். ஆனால் அந்த கட்டிடத்தின் மண்டபத்தை நோக்கி மேல் நோக்கிச் செல்லும் பாதை தொடங்கியவுடன் அசல் தனிமையை ஓரளவு அனுபவிக்கலாம். ராகவன் மட்டுமே தன்னுடைய குடும்பத்தோடு அங்கே குடியிருந்தார். மற்றவர்கள் எல்லாம் தனியாக இருந்தார்கள். தன்னுடைய குடும்பம் கீழ்த்தளத்தில் கிழக்கு நோக்கியிருந்தது. மற்ற கீழ்த்தளம் எல்லாம் அலுவலகமாக இருந்தது. முதல் தளத்தில் லெக்சர் ரூம்ஸ், மேல்தளத்தில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு உண்டான குடியிருப்பு தளமாக இருந்தது. மற்ற வேலை ஆட்கள் மேற்கு நோக்கியிருந்த குவார்ட்டர்ஸில் தங்கியிருந்தார்கள். அந்த ஒரு நிகழ்வு எல்லாம் ராகவனுடைய தம்பி முகுந்தன், இருபத்தைந்து வயது இளைஞன், அழகன், ஆனால் பொறுப்பற்று இருப்பான். பிஇ படிப்பு முடித்த பிறகு பொதுப்பணிப்புத் துறையில் சில மாதங்களாக பணிபுரிந்து வருகிறான். அவன் இருக்கும் இடம் ராகவன் உடைய வீட்டில் இருந்து பல தொலைவில். தன்னுடைய விடுமுறை நாட்களை தன்னுடைய அண்ணன் வீட்டில் கழிக்கலாம் என்று வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு பேருந்து ஏறினால் இரவு பத்தரை மணிக்குள் அண்ணன் வீட்டிற்கு சென்றிடலாம் என்ற யோசனையுடன் ராகவனுக்கு ட்ரங்க் கால் செய்தான்.
அண்ணா, எப்படி இருக்க? நான் முகுந்த் பேசுறேன். முகுந்தா, எப்படிப்பா இருக்க? நான் நல்லா இருக்கேன். சரி அண்ணா, நான் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் பஸ் ஏறி நைட் பத்து மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடுறேன்னா. டேய் வேணாம்டா, ரோட்லாம் இல்ல, சரியில்ல, பஸ் எல்லாம் எதுவும் வராதுடா. இங்க நீ மேல வரைக்கும் தனியா நடந்து வரணும். இருட்டு நேரத்துல வேண்டாம்டா கண்ணா. ஒண்ணு நீ வெள்ளிக்கிழமை மதியம் பஸ் ஏறிடு, சாயந்தரம் இங்கே வந்துடலாம். இல்லனா நீ சனிக்கிழமை காலையில எழுந்து வாப்பா. இல்லண்ணா, என்னால டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. ஒரு நாளே போயிடும் அப்படி நான் வந்தா. நான் பார்த்து வந்துக்கிறேன், நீ பயப்படாதண்ணா, வந்துடுறேன். டேய் வேணாம்டா கண்ணா, அண்ணா சொல்றத கொஞ்சம் கேளு. ஆபத்தா இருக்கும் மேல ஏறி வர்றது. காட்டுக்குள்ள வர்றதெல்லாம் இரவு நேரத்துல விலங்குகளோட நடமாட்டம் அதிகமா இருக்கும். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னா. பேசிக் கொண்டிருக்கும் போதே தொலைபேசி துண்டிக்கப்பட்டு விட்டது. தம்பி பற்றி நன்கு அறிந்த ராகவன் அவன் எப்படியும் வெள்ளிக்கிழமைதான் வருவான் என்று அறிந்தான். தன்னுடைய மனைவியிடம் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தான். ரோடு சரியில்லை, ஆக்சிடென்ட் வேற ஆகுது. இரவு நேரத்துல இந்த தனிமையா இருக்கிற இந்த கட்டிடம் யாருக்குமே தெரியாது. புகை மூட்டமா இருக்கும், ஒண்ணுமே தெரியாது. இதுல அவன் மலைக்கு மேல கொஞ்சம் தூரம் தனியா நடந்து வரணும். பாதையே தெரியாது, லைட் இருக்காது. சொன்னா கேட்க மாட்டிக்கிறான். அவன் வர வரைக்கும் நான் நிம்மதியா இருக்க மாட்டேன்னு அவனுக்கு தெரியும். ஆனா கேட்க மாட்டிக்கிறான். வெள்ளிக்கிழமை அன்று முகுந்தன் எதிர்பார்த்த மாதிரியே வேலை பரபரப்பாக இருந்தது. அவன் சீக்கிரம் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு தன்னுடைய அண்ணன் வீட்டுக்கு விடுமுறை நாட்களை கழிக்கலாம் என்று ஆர்வமாக இருந்தான். எதற்கும் அவன் ஏறும் பேருந்து தான் வரும் வரைக்கும் கிளம்பிவிடக் கூடாது என்பதற்காக அலுவலகத்தில் பணிபுரியும் பியூனை ஆறு மணிக்கு பேருந்து நிலையத்திற்கு சென்று டிரைவரிடம் தான் வரும் வரை காத்திருக்குமாறு வேண்டிக் கொள்ளும்படி சொன்னான். இவன் அதற்குள் வேலை முடித்துவிட்டு வீடு சென்று பொருட்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு பேருந்து ஏற வந்துவிட்டான். பேருந்து ஏறியவுடன் அவனுக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கும் இருக்கையில் டிரைவருக்குப் பின் இருக்கையில் அமர்ந்து கொண்டான். பஸ் கண்டக்டர் பார்ப்பதற்கு கண்டக்டர் மாதிரியே இருக்க மாட்டார். பெரிய மீசையுடன் பீம்பாய் போல இருப்பார். முகுந்த் படித்த வேலையில் உள்ள இளைஞன் என்பதால் அவனிடம் நலம் விசாரிக்க வந்தார் கண்டக்டர். ஐயா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பஸ் பதினொன்றரை இல்ல பன்னெண்டுக்குள்ள கோத்தகிரி போய் சேர்ந்துரும். முகுந்தனுக்கு தன்னால்தான் அந்த தாமதம் என்று புரிந்துவிட்டது. மெல்ல சிரித்துக்கொண்டே சக பயணிகளை பார்த்தான். எட்டு பேர் இருந்தார்கள். விவசாயிகள், வணிகர்கள் போல தென்பட்டார்கள். அவர்கள் அனைவரும் முகுந்துக்கு வணக்கம் சொன்னார்கள். இவனும் பதிலுக்கு வணக்கம் சொன்னான். பேருந்து கூரையில் மீது உருளைக்கிழங்கு மூட்டை, தக்காளி மூட்டை என்று பலவிதமான காய்கறிகள் மூட்டைகள்தான் இருந்தன.
போகும் வழியெல்லாம் சில்லென்று காற்றும் பச்சை பசேல் என்று வயல்களும் எஸ்டேட்களும் மரங்கள் என்று பார்க்கவே ரம்யமாக இருந்தது. சில மணி நேரத்தில் இருள் சூழ்ந்து கொண்டது. புகை மூட்டமாக மட்டுமே காட்சி அளித்தது. பேருந்து ஓட்டுநருக்கு பாதை கூட தெளிவாக தெரியவில்லை. பயணிகள் அனைவருமே பயத்தில்தான் அமர்ந்திருந்தார்கள். தங்களுடைய இடத்திற்கு பத்திரமாக போய் சேர்ந்து விட வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டார்கள். மலை மேலே இருக்கும் பாறைகள் எல்லாம் உருண்டு வந்து பேருந்து மீது விழுந்து விடுமோ என்று கூட பயமாக இருந்தது. பேருந்தின் ஹெட்லைட் வெளிச்சத்தில் ஏதோ வண்டி மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது. முகுந்தனுக்கு வேலை பளுவில் களைப்பினால் கண்கள் சொருகின. உறங்கச் சென்றான். திடீரென்று கீச்சென்று ஒரு சத்தம். அவன் தலையில் ஒரு அடி. முன் இருக்கையின் கம்பியில் மோதிக்கொண்டான். தூக்கத்தில் இருந்து கண் விழித்துப் பார்த்தான். அவன் இருதயம் பலமாக துடித்தது. அவன் தலை சுற்றியது. பேருந்து ஓட்டுநர் உறைந்து போய் அமர்ந்திருந்தார். அவர் இரு கைகளையும் கோர்த்து இறைவனின் மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். வெளியே இருட்டாகிருந்தது. அவன் ஜன்னல் வழியே எட்டிப் பார்த்தான். அங்கு மனித வசிப்பிடத்தை குறிக்கும் வெளிச்சம் ஒன்றும் இல்லை. தொலைதூர கிராமங்களுக்கு இன்னும் மின்சார வசதி வரவில்லை. மக்கள் மண் எண்ணெய் விளக்கு பயன்படுத்தினார்கள். ஆனால் மலைகளில் மங்கலான விளக்குகள் தூரத்தில் தெரிந்தன. முகுந்தனுக்கு அந்த எதுவும் கண்ணுக்கு தென்படவில்லை. அவன் நேரத்தை பார்த்தான். எட்டு என்று காண்பித்தது. ஓட்டுநர் மட்டும் கண்டக்டரை பின்தொடர்ந்தான். பஸ் முன்னே டார்ச்சை பிடித்தபடி கண்டக்டர் நின்றிருக்க டிரைவர் பாதி பஸ்ஸுக்கு அடியில் இருப்பதையும் அவன் கண்டான். ஏன் டிரைவர் இன்ஜினை சரிபார்க்கவில்லை என்று அவன் சிந்தித்தான். டிரைவர் எழுந்து உட்கார்ந்து கொண்டு எந்த இடையூறும் வண்டியில் இல்லை என்பது போலும் தலை அசைத்தார். பின்பு ஏன் வண்டி ஓடவில்லை தெரியவில்லை. பயணிகள் அனைவரும் பேருந்தில் இருந்து கையை உரசியபடி வெளியே வந்தார்கள். என்ன செய்வதென்று அவர்களுக்கு புரியவில்லை. இந்த இரவு நேரத்தில் ஆள் நடமாட்டம் எதுவும் இல்லை. எந்த வண்டியும் வருகின்ற அறிகுறியும் இல்லை. பின்பு எப்படி இங்கே தனியாக இருப்பது என்று பயந்து கொண்டிருந்தார்கள். வேறு ஏதேனும் வண்டி வரும் வரை இங்கே காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு புரிந்துவிட்டது. வெளியே நின்று கொண்டிருந்தால் பனிப்பொழிவு உறைந்து போய்விடுவோம் என்று அனைவரும் பேருந்திற்குள் நுழைந்தார்கள். அனைவரும் பயத்திலும் சோகத்திலும் அமர்ந்திருந்தார்கள். முகுந்தன் அண்ணா கூறியதைக் கேட்டிருக்கலாமோ, தப்பு செய்துவிட்டேன் என்று வருத்தத்தில் இருந்தான். டிரைவரிடம் டார்ச் லைட் வாங்கிக் கொண்டு சிறிது தூரம் சென்றான். எந்த ஒரு வண்டி வரும் அறிகுறியும் இல்லை. கருகும் என்று இருட்டு மட்டும்தான் இருந்தது அந்த நிலவின் ஒளியில்.
திரும்பி பேருந்துக்குள் ஏறினான். சக பயணிகளையும் சரிபார்த்துக் கொண்டான். அனைவரும் பிரார்த்தனையில் இருந்தார்கள். அனைவருக்குமே ஏதேனும் வண்டி வர வேண்டும், அதில் ஏறிக்கொண்டு அவரவர் இருப்பிடத்திற்கு சென்றுவிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் இந்த இடத்தில் இரவு முழுவதும் கழிப்பது என்பது சுலபமான காரியமாகப்படவில்லை. அதில் ஒரு பயணி மெல்ல பயந்துவாரே இதை சொன்னார். போன மாசம்தான் இதே இடத்துல ஒரு கார் கவிழ்ந்துடுச்சு. அதுல இருந்து ஆறு பேருமே ஸ்பாட்லயே இருந்துட்டாங்க. இந்த இடம் சரியில்லைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதே இடத்துலதான் வண்டி நகராம நின்னுட்டு இருக்குன்னா இப்போ ஏதோ சம்பவம் காத்துட்டு இருக்குந்தானே அர்த்தம். எல்லோரும் இதை கேட்டுவிட்டு இன்னும் உறைந்து உட்கார்ந்து கொண்டார்கள். அவர் அவர் இருக்கையில் இருந்து எழுந்து வந்து ஒருவருக்கொருவர் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டார்கள். முகுந்தன் மட்டும் அவர்களுக்கு மாறாக, அதெல்லாம் ஒண்ணில்ல, வண்டி ரிப்பேர் ஆயிருக்கும், எங்கேயாச்சும் மோதி விழுந்திருக்கும், அதனால ஆக்சிடென்ட் ஆயிருக்கலாம், நீங்களாவே எதுவும் சொல்லாதீங்க. இல்ல ஐயா, உண்மையா இங்க பேய் நடமாடுவதாக எல்லாரும் ஊருக்குள்ள சொல்றாங்க. அதான் இப்போ நம்ம வண்டிய கூட நிப்பாட்டி வச்சிருக்கு. டிரைவர் மற்றும் கண்டக்டர் இருவருமே ஆமாம் என்று தலையசைத்தார்கள். இந்த பாதையில வரும் ஒவ்வொரு முறையும் இங்க ஏதோ வித்தியாசமா சத்தம் கேட்கும். நாங்கள் கடவுள் பாட்டு பாடிக்கொண்டு வேகமாக வண்டி ஓட்டிக்கொண்டு போய்விடுவேன். முகுந்தன் வாய்விட்டு சிரித்தான். அவர்கள் கூற்றை ஏற்க மறுத்தான். ஐயா, நீங்கெல்லாம் படிச்சவங்க, இதெல்லாம் நம்ப மாட்டீங்க. ஆனா நாங்கெல்லாம் கிராமத்து ஆளுங்க. இந்த பேய் பிசாசு ஆவிலாம் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. போன மாசம் நடந்தது கூட இந்த இடத்துலதான். சரியா தெரியல, இருட்டுல. இதுக்கு கொஞ்சம் பக்கத்துல கூட இருக்கலாம். ஆனா எப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியல. எல்லோருமே இருந்துட்டாங்க. ஆவி நடமாட்டம் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஆனா இப்போ இத பத்தி பேச வேண்டாமே. பேசுற இடம் இல்ல, பேசுற நேரமும் சரியானதா இல்ல. முகுந்தன் மீண்டும் சிரித்தான். நான் பயப்படல, நீங்க தாராளமா சொல்லலாம். எனக்கும் இந்த பேய் பிசாசு மேலெல்லாம் நம்பிக்கையே சுத்தமா இல்ல. நீங்க சொல்லுங்க. என்ன சொல்ல சொல்றீங்க ஐயா? இந்த இடத்துல போன மாசம் மட்டும் இல்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட பஸ்ல இருந்து அத்தனை பேருமே பஸ்ஸோட எரிஞ்சிட்டாங்க. ஒரே ஒரு உசுறு, அது தவிர மத்த எல்லாருமே ஸ்பாட்லயே இருந்துட்டாங்க. ஏதோ ஒரு உருவம் மாறி வந்து பஸ்ஸுக்கு நெருப்பு வச்சதா அத அந்த ஒரு எஞ்சி இருந்த மனுஷன்தான் சொன்னான். அவன் மட்டும் எப்படியோ பஸ்ல இருந்து வெளியே தப்பிச்சிட்டான். ஆனா அந்த பேய் அவனையும் விடல. கொஞ்ச நாள்ல அவனும் சீக்கு வந்து செத்து போயிட்டான். முகுந்தனுக்கு இதெல்லாம் கேட்கும்போது அவனுக்கு சின்ன வயசில் கேட்ட பேய்க்கதையெல்லாம் நினைவுக்கு வந்தது. திரும்பிப் பார்த்தான். எல்லோரும் காயத்ரி மந்திரம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ராம் என்ற பயணி ஏதோ சொல்ல வருவதை அறிந்தான். சொல்லுங்க பெரியவரே, என்ன விஷயம்? என்னோட வாழ்க்கையிலையும் சம்பவம் நடந்திருக்கு. தயக்கத்துடன் மற்றவர்களைப் பார்த்தான். சொல்லலாமா வேண்டாமா என்று. அனைவரும் சம்மதம் போல தலையசைத்தார்கள்.
ராம் கைகளை மடக்கிக் கொண்டு தொண்டையை சரி செய்து கொண்டு பேச ஆரம்பித்தான். மற்றவர்கள் நெருக்கமாக உட்கார்ந்து கொண்டார்கள். முகுந்தன் அலட்சியமாக தன் கால்களை நீட்டிக்கொண்டு கேட்க ஆரம்பித்தான். அது கடந்த கோடையில நடந்தது. ராம் முகுந்தனை பார்த்தான். அவன் கவனத்துடன் இருப்பதைக் கண்டு ஆமோதிப்பதாக தலையசைத்தான். ஒரு நாள் மதியம் என்னோட பையன் மூர்த்தி தன்னோட நண்பன் வீட்ல மதியம் இருந்துட்டு சாயந்தரமா பக்கத்து கிராமத்துல இருந்து திரும்பி வந்துட்டு இருந்தான். சூரியன் தூங்க போகிற நேரம் அது. இருள் உள்ள வர ஆரம்பிச்சிடுச்சு. அவன் ஜாலியா பாட்டு பாடிட்டு நடந்து வந்துட்டு இருந்தான். அவன் எப்பவுமே ஒரு ஜாலியா ஆட்டம் பாட்டம்னு இருக்கிற கேரக்டர். பார்க்கவே அழகா இருப்பான். இன்னும் ஒரு மைல் தூரம் இருக்கு வீட்டுக்கு வர. அப்பதான் திடீர்னு அது நடந்துச்சு. உறைஞ்சு நின்னுட்டான். அவ்ளோ அழகான ஒரு பொண்ணு, அதுவும் பதினேழு வயசு பையன். அப்படி ஒரு பொண்ண பார்த்தா எப்படி இருக்கும்? அவளோட அழகுல அவன் மயங்கிட்டான். அந்த பொண்ணு வேற இவனை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. இவனுக்கு இன்னும் சந்தோஷமா போச்சு. ஆனா டக்குன்னு இது தப்பு, யாருனே தெரியாத பொண்ணு, அதை பார்த்து இப்படி இழிக்க கூடாதுன்னு அவன் திரும்பி நடக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா அந்த பொண்ணு விடல, இவன் பின்னாடியே நடந்து வந்துட்டு இருந்துச்சு. என் பையனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நம்மளையே ஒரு அழகான பொண்ணு துரத்திட்டே வருதுன்னு மாறி மாறி பின்னே திரும்பி திரும்பி பார்த்துட்டே வந்தான். சில வளைவுக்கு பிறகும் திரும்பி பார்த்தா அந்த பொண்ணு காணோம். ஒரு செகண்ட் பின்னாடி வந்தா இன்னொரு செகண்ட் பார்த்தா ஆள் அட்ரஸே இல்ல. ராம் தன்னுடைய பேச்சை நிறுத்தி மற்றவர்களை கவனித்தார். எங்கிருந்தோ ஒரு இரவு நேர விலங்கு ஊளையிட்டது. எல்லா கண்களும் கதவை நோக்கி நகர்ந்தன. அவர்களுடைய இதயத் துடிப்பு வேகமாக இருந்தது. ராம் அங்கு நிலவும் மௌனத்தை கலைத்தான். மூர்த்தி என்னோட பையன் திரும்பி வந்த பாதியில போய் பார்க்கதான் செஞ்சான், எங்க அந்த பொண்ணு எங்க போனான்னு. ஆனா யாருமே அங்க இல்ல. கடைசியா அந்த மரமண்டைக்கு புரிஞ்சது, தான் பார்த்தது பொண்ணு இல்ல பேயின்னு. உடனே ஒரு ஓட்டம் புடிச்சான் பாருங்க. கடைசியா வீடு வர வரைக்கும் நிக்காம ஓடி வீட்டுக்கு வந்துட்டான். சில பயணிகள் யாரையோ எதிர்பார்த்தது போல ஜன்னலை சுருக்கமாக பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ரகசியமாக யாரோ நின்று ஒட்டு கேட்டுக் கொண்டிருப்பது போல அவர்களுக்கு தோன்றியது. வெளியே இருள் ஆழமடைந்தது. முகுந்தன் ஒரு சொடக்கு போட்டு எல்லோரையும் கவனத்துக்கு ஈர்த்தான். அந்த பொண்ணு பக்கத்து கிராமத்துல இருந்து வந்திருக்கலாம்ல. உங்க பையனை பார்த்த உடனே காதல் வந்திருக்கும். கண்ணாமூச்சி ஆட நினைச்சிருக்கலாம். அதனால எங்கேயா போய் ஒளிஞ்சு கொண்டு இருக்கலாம் இல்லையா? இல்ல ஐயா, பொறுமையா கேளுங்க, நான் இன்னும் முடிக்கல. அந்த ஒரு நிகழ்வு முடிஞ்சு ரெண்டு நாள் கழிச்சு என் பையன் ஒழுங்கா எதுவுமே சாப்பிடாம ரூம்குள்ள நைட் படிக்க போயிட்டான். திடீர்னு குளிர்காத்து அவன் மேல வீசுற மாதிரி இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா அந்த பொண்ணு அவன் முன்னாடி நின்னுட்டு ஜன்னல்ல இருந்து வந்திருப்பாளான்னு நினைச்சு பார்த்தா ஜன்னல்லாம் தாள் போட்டு இருந்துச்சு. கதவு வழியா வந்தாளான்னு பார்த்தா அதுவும் மூடிதான் இருந்துச்சு. எப்படி உள்ள வந்திருப்பா? கத்தலாம்னு முயற்சி செஞ்சு பார்த்தா அந்த பொண்ணு அவன் முன்னாடியே கைய நீட்டி வான்னு கூப்பிடுற மாதிரி செஞ்சா. எந்த ஒரு கிராமத்து பொண்ணும் இப்படி நடந்துக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் வெக்கப்படுவாங்க. இது என்னோட பையனுக்குமே தெரியும். என்னோட பையன் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அந்த பயத்திலையும் இவனுக்கு அவ எப்படி உள்ள வந்தான்னு நினப்புதான். கத்தி எல்லோரையும் கூப்பிடலான்னு நினைக்கும் போது அந்த பொண்ணு உடனே காணாம போயிட்டா. என்னோட பையன் அப்பையும் எங்க கிட்ட வாயவே திறக்கல. ஹம் அப்பயாச்சும் அப்பாட்டவாச்சும் சொல்லிருக்கலாம். ஹம் சொல்லல. அதுக்கப்புறம் டெய்லி அந்த பொண்ணு அவனை வந்து பாக்குறதும் அவன் வா என் கூடன்னு கூப்பிடுறதுமே வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தா. மூர்த்தி ரொம்ப பயந்து நடுங்க ஆரம்பிச்சுட்டான். முதல்ல கொஞ்ச நேரம் வருவா, அப்புறம் அவனோட கனவுல வர ஆரம்பிச்சுட்டா. பையனை தொடறது, கட்டி பிடிக்கிறதுன்னுலாம் செய்ய ஆரம்பிச்சுட்டா. அது நெனவா இல்ல கனவான்னு மூர்த்திக்கு தெரியல பாவம். பாதி நனவுல தான் இருந்தான். மத்தவங்களுக்கு தெரியல இது பத்தி ஒண்ணுமே. எந்த ஒரு வாய்ப்பையுமே என்னோட பையன் தரல, எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. ஆனா ஒண்ணு, ரொம்ப ஒல்லி ஆயிட்டான். சரியா சாப்பிட மாட்டான், யார் கூடயுமே பேச மாட்டான். அப்புறம்தான் நானும் அவங்க அம்மாவும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனோம். அங்க டாக்டர் கேள்வி மேல கேள்வி கேட்க அவன் அப்புறம்தான் ஒன்னொன்னா சொல்றான். அப்போ அந்த பேய் ரொம்ப மோசமாயிடுச்சு. முந்தன் ராத்திரியில அந்த பொண்ணு இவன் பக்கத்துல படுத்துட்டு வான்னு கைய காமிச்ச உடனே இவன் தைரியமா கைய கொடுத்திருக்கான். ஆனா இவனுக்கு அவனோட கை ஐஸ் கட்டில வச்ச மாதிரி கை உறைஞ்சு போற மாதிரி இருந்திருக்கு. ஆமாம் ஐயா, முதல்ல எங்களால இதை நம்பவே முடியல. ஏதோ கனவு கண்டுட்டு வளர்றான்னு நினைச்சோம். ஆனா மூர்த்தி ரொம்ப ஒல்லி ஆக ஆரம்பிச்சிட்டான். வெள்ளையா இருக்கிற பையன் திடீர்னு கரிச்சட்டி மாதிரி ஆக ஆரம்பிச்சிட்டான். அவங்க அம்மாதான் கட்டாயப்படுத்திட்டு ஊட்டி விடுவா. எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பரீட்சை வேற வந்துருச்சு. அவனை தனியாவே விடமாட்டோம். அந்த பொண்ணு அடிக்கடி வர ஆரம்பிச்சா. எங்க கண்ணுக்கு தெரிய மாட்டா, இவன் கண்ணுக்கு மட்டும் தெரியவா. அவ வந்தா உடனே இவன் நடுங்க ஆரம்பிப்பான். மூஞ்செல்லாம் வெளுத்து போயிடும். வைத்தியருக்கும் இதுக்கு மருந்து தெரியல. அப்புறம்தான் கோவில் பூசாரி கிட்ட போனோம். எல்லாத்தையும் கேட்டுட்டு பூசாரி தான் பேய் ஓட்டுறவங்கள கூட்டிட்டு வந்தாரு. நாலு பேர் பேய் ஓட்டுறவங்க வந்தாங்க. அவங்களையெல்லாம் பார்க்க பயங்கரமா கொடூரமா இருந்தாங்க. நீண்ட முடி அவங்க இடுப்பு வரைக்கும் விழும். அவங்க மூஞ்சில வெள்ளை மற்றும் சிவப்பு வண்ணம் பூசிருந்தாங்க. அவங்க பெரிய வட்டமா போட்டு அதுக்குள்ள நெருப்பு பத்த வச்சு என்னோட பையனை பக்கத்துல உட்கார வச்சுட்டாங்க. மந்திரம்லாம் சொல்லி அந்த வட்டத்தை சுத்தி நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னோட பையன் கூட உடனே மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சுட்டான்.
அரை மணி நேரம் மந்திரம் மட்டுமே சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு நம்பிக்கை போயிடுச்சுன்னு தோணும் போது, நீங்க நம்ப மாட்டீங்க சார் இத, ஆனா ஒரு பொண்ணோட சத்தம் திடீர்னு காது கிளியற அளவுக்கு கேட்டுச்சு. எங்கன்னு பார்த்தா பையன் உட்கார்ந்துட்டு இருந்த இடத்துல இருந்து. இதுக்கு முன்னாடி என்ன நம்பாதவங்கெல்லாம் இத பார்த்துட்டு பயந்து போயிட்டாங்க. பேய் ஓட்டுறவங்கெல்லாம் விடாம மந்திரத்தை சத்தமா சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட பையன் மூஞ்சில ஏதோ ஒரு நிறம் வந்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. கடைசியா எல்லாம் அமைதியா முடிஞ்சது. அதுக்கப்புறம் சொல்றாங்க, அந்த பொண்ணோட ஆவி நல்லபடியா போய் சேர வேண்டிய இடத்துக்கு அனுப்பிச்சு வச்சுட்டோன்னு, இனி உங்க பையனுக்கு எதுவும் தொந்தரவு வராதுன்னு. அந்த பொண்ணு யாருன்னு கேட்டா சொல்றாங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணு திடீர்னு செத்து போச்சு. அதுக்குத்தான் செத்து போச்சுன்னே தெரியல. என்னோட பையனை காதலிச்சுட்டு இருந்ததா சொல்லிச்சான். கண்டுபிடிச்சிட்டீங்களா? அது உண்மைதானே? முகுந்தன் குறுக்கிட்டார். ஆமாம் ஐயா, சில மாசத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு செத்து போச்சு. பக்கத்து கிராமத்துல மலை மேல இருந்து பாறையில விழுந்து செத்து போச்சு. அழகான பொண்ணு. அந்த பொண்ணோட ஆவின்னு தெரிஞ்சு போச்சு. பாருங்க, இந்த மாதிரி தான் பல பேரோட ஆவி ஊர்ல சுத்திட்டு தான் இருக்கு. தன்னோட ஆசையெல்லாம் நிறைவேறா இருக்கும் பட்சத்துல. யாரும் சில வினாடிகள் பேசவில்லை. பேருந்து முழுவதும் பலத்த மூச்சு சத்தம் மட்டுமே கேட்டுக் கொண்டிருந்தது. ராம் பார்த்தா பொய் சொல்ற ஆள் மாதிரி தெரியல, நல்ல மனுஷன் மாதிரிதான் இருக்காரு. ஆனா இது எப்படி நம்புறது? முகுந்தன் உள்ளுக்குள் யோசித்தான். ஐயா, இது என்னுடைய அனுபவம், அதை நீங்க நம்பணும்னு இல்ல, ஆனா நிஜம்தான் எல்லாமே. டிரைவர் மெல்லிய குரலில், இதுக்கு மேல யாரும் எதுவும் பேச வேண்டாம், இந்த நேரத்துல இது சரியான இடம் வேற இல்ல, இத பத்தி பேச வேண்டாம் என்று சொல்ல அனைவரும் கண்களை இறுக்க மூடிக்கொண்டு மந்திரத்தில் மூழ்கினார்கள். திடீரென்று ஒரு ஜீப் வரும் சத்தம் கேட்டது. எல்லோரும் கண் விழித்துப் பார்த்தார்கள். தொலைவில் ஒரு ஜீப். டிரைவர் உடனடியாக இறங்கி அந்த வண்டியை கை அசைத்து நிற்க வைத்தார். ஜீப் ஓனரிடம் நடந்தவற்றையெல்லாம் சொல்லி இங்கிருக்கும் அனைவரையும் தங்களோடு கூட்டி சென்று விடுமாறு கேட்டுக்கொண்டார். அவரும் அப்படியே என்று கூறி அனைவரையும் ஜீப்பில் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டார். முகுந்தன் ஜீப் ஓட்டுநரிடம், முதல்ல என்னோட இடம்தான் வரும், என்னை இறக்கி விட்டுருங்கன்னு சொல்ல, அவர் அதற்கு, வண்டி உள்ள போகாது, மலை அடிவாரத்துல இறக்கி விட்டுறேன், நீங்க அங்கிருந்து போங்க என்று சொல்ல இவனும் சரி என்றான். இடம் வந்தவுடனே முகுந்தனை முதலில் இறக்கிவிட்டு அனைவருக்கும் நன்றி கூறி ஜீப் கிளம்பியது. இருண்ட தனிமையான இரவு சூழ்ந்து கொண்டிருந்தது. அவன் தன்னுடைய கைகடிகாரத்தை பார்த்தான். அந்த இருளில் சரியாக நேரம் தெரியவில்லை. தன்னுடைய டார்ச்சை பையில் வைத்திருந்ததால் அதை எடுக்கும் முயற்சியில் நேரத்தை வீண் செலவு செய்ய விரும்பவில்லை. இரவு இரண்டு என்று யோகித்தான்.
இப்போது அவன் கண்கள் இரவு வெளிச்சத்திற்கு பழக்கப்படுத்திக் கொண்டிருந்தது. அந்த வெளிச்சத்தில் குத்து மதிப்பாக ஜீப் ஓனர் சொன்ன பாதையில் நடந்து கொண்டிருந்தான். அங்கங்கே சத்தம். சில குரங்கு பட்டாளம் அந்த தூக்கத்தில் யாரோ தொந்தரவு செய்வது உணர்ந்து கிளைகளுக்குள்ளே சத்தத்தை ஏற்படுத்திக் கொண்டிருந்தன. அங்கங்கே இரவு நேரத்தில் பூச்சிகள் சத்தம் கேட்டுக் கொண்டிருந்தது. ஆந்தை கத்தத் தொடங்கியது எங்கோ மரத்தில் உள்ளிருந்து. உடனே மயான அமைதி நிலவியது. இந்த சத்தத்தில் திடீர் அமைதி முகுந்தனை அலற வைத்தது. மெல்லியதாக பயப்படத் தொடங்கினான். சுற்றி பார்த்துவிட்டு தன்னுடைய பார்வையை தான் நோக்கி செல்லும் வழியின் மீது வைத்து வினாடி காலில் ஆணி அடித்தது போல உறைந்து நின்றான். உடம்பு முழுவதும் முடங்கியது போல. அந்த ஒரு நொடி ஒரு பெண் அவனையே பார்த்து கொண்டு அவன் எதிரே நின்று கொண்டிருந்தாள். மெல்லியதான நிலவின் வெளிச்சத்தில் அவன் முகத்தில் விழுந்து அவளை ஒரு விதமான அழகூட்டும் நிறத்தில் காண்பித்தது. உலகத்திலே அவள்தான் மிகவும் அழகான பெண் என்பது போல தோன்றினாள். பயத்தில் நடுங்கிக் கொண்டு அவன் மனதுக்குள் ஆயிரம் கேள்விகள். யார் அவள்? இந்த நேரத்தில் என்ன இங்கு செய்கிறாள்? யாருக்காக காத்துக் கொண்டிருக்கிறாள்? பைத்தியமா? விபச்சாரியா? இந்த இரவில் யார் வருவார்கள் இவளை அழைத்து செல்ல? அந்த பயத்தை மீறி தன்னை சாந்தப்படுத்திக் கொண்டு இந்த பெண் ஏதோ பக்கத்து கிராமத்திலிருந்து வந்திருக்கக்கூடும் என்று ஆறுதல் செலுத்திக் கொண்டு அவன் வழி நோக்கி நடக்க ஆரம்பித்தான். பத்து அடி எடுத்து வைத்து பின்பு அவன் திரும்பி பார்த்தான். அவள் அங்கு காணவில்லை. கிளம்பிச் சென்று விட்டாள் என்று நினைத்துக் கொண்டு ஒரு கணம் கண்ணிமைத்தான். அவள், அந்த பெண், இவனை ஒட்டி நின்று கொண்டிருந்தாள். இவன் கால்களை இரும்பிக் கம்பியில் கட்டி இழுப்பது போல உணர்ந்தான். பயம் அவன் இதயத்தை ஆட்கொண்டது. அடுத்த நொடி அவள் இல்லை. அந்த பயத்தில் இருந்து வெளிவர இவனே சொல்லிக் கொண்டான். இல்லை, யாருக்காகவோ அவள் காத்துக் கொண்டிருக்கிறாள். தன்னைப் போல் வழி தெரியாமல் தன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறாள் என்று நினைத்துக்கொண்டு மறுபடியும் நடக்கத் துவங்கினான். ஆனால் எந்த ஆட்கள் நடமாட்டமும் இல்லாத இந்த இடத்தில், இந்த காட்டுப் பகுதியில் இவள் எப்படி? இவனுக்கு புரியவில்லை. திரும்பியும் அவள் பெண்தானா என்று உறுதிப்படுத்திக் கொள்ள அவன் திரும்பினான். தலைவிரி கோலத்தில் இருந்தாள். அவள் முடி அந்த காற்றில் அவள் முகத்தை மறைத்தது. தளர்வான நீளமான மங்கிப்போன ஆடை அணிந்து கொண்டிருந்தாள். அது காற்றின் வேகத்திற்கு அசைந்தது. ஆனால் அங்கு அவ்வளவு காற்றில்லையே. இந்த உடைகள் எல்லாம் ஆவிதானே அணிந்து கொண்டிருக்கும். அப்பொழுது இவள் ஆவிதானா? ஏன் தன்னை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறாள்? நடுங்கத் துவங்கினான். இதயம் படபடத்தது. ராம் சொன்ன மாதிரி அவள் தன்னை அடைய விரும்புகிறாளா? கன்னிப் பெண்ணா? அவன் திரும்பி நடக்க ஆரம்பித்தான். சில வளைவு ஏறி திரும்பினான். அவளும் தன் பின்னாடியே தன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தாள்.
எப்படி? எந்த ஒரு காலடி ஓசையும் கேட்கவும் இல்லை. இவள் எப்படி வந்தாள்? உள்ளுக்குள் அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டு வேகமாக நடக்கத் துவங்கினான். காற்று வேகமாக அடிக்கத் துவங்கியது. மரங்கள் ஆடத் துவங்கியன. அந்த இடம் முழுவதும் இவனுக்கு பேய்கள் சூழ்ந்து கொண்டிருப்பது போல உணர்வு ஏற்பட்டது. ஒரு நடமாடும் பிணமாக இருந்தான். எப்படி இங்கிருந்து தப்பிப்பது என்று எண்ணினான். ஓடத் துவங்கினான். அவளும் பின்னே வந்து கொண்டிருந்தாள். ஆனால் இவனுக்கு மூச்சு சத்தம் கூட கேட்கவில்லை. பெண்ணாகிருந்தால் என்னைப் போல் ஓடும்பொழுது சத்தம் வரும் அல்லவா? ஏன் இவளுக்கு வரவில்லை? ஏன் மூச்சிறைக்கவில்லை? என்னை என்ன செய்யப் போகிறாள் என்ற பயத்தில் ஓடிக்கொண்டிருந்தான். அடுத்த வளைவில் அவனுக்கு அவன் போய் சேர வேண்டிய இடம் அந்த கட்டிடம் தெரிந்துவிட்டது. நெஞ்சு அடைத்தது. அவனது நுரையீரல் கிட்டத்தட்ட வெடித்தது போல உணர்ந்தான். அந்த கட்டிடத்தில் ஒரு பல்ப் எரிவது தெரிந்தது. மற்ற இடம் எல்லாம் இருட்டாக தென்பட்டது. அந்த காட்சியே அவனுக்கு ஆறுதலாக இருந்தது. இன்னும் ஒரு வளைவுதான் என்று ஓட்டம் பிடிக்க ஆரம்பித்தான். அந்த பெண்ணையும் காணோம், தப்பித்தேன் என்று நினைத்தான். ஓடினான். அந்த கட்டிடத்தில் இருந்த ஒரு வீட்டின் முன்பு ஓடினான். காலிங் பெல் அடித்தான். யாரும் வெளிவரவில்லை. சில நேரம் பெல் அடித்தும் யாரும் இல்லை இங்கு என்று போல தோன்றியது. சரி, பக்கத்திடத்திற்கு செல்வோம் என்று திரும்பிய போது அவள் அவனையே பார்த்தபடி கவர்ந்திழுக்கும் புன்னகையோடு இருந்தாள். அவன் ஸ்தம்பித்தான். இதயம் படபடத்தது. என்ன செய்யப் போகிறாள் என்று எண்ணம். வயிற்றை இழுக்கும் வலியை உணர்ந்தான். அடுத்து அவன் நெஞ்சில் குத்துவது போல உணர்ந்தான். அந்த பெண்ணின் சிரிப்பு இப்பொழுது கோபமாக மாறியது. அவளது அம்சங்கள் எல்லாம் மாறின. குரூரமான தீமையாக மாறியது. பார்க்கவே வித்தியாசமாக பயங்கரமாக இருந்தது. அந்த வலியோடு அவன் கடைசி இலக்கை அடைய முயற்சித்தான். பக்கத்து வீட்டிற்கு செல்ல முற்படும் போது ஒரு ஆண் குரல், யாரங்கே நில் என்று கேட்டது. அவன் அந்த சத்தத்திற்கு கட்டுப்பட்டான். அவனுக்கு இந்த பெண்ணிடமிருந்து விடுபட்டால் போதும் என்பது போல இருந்தது. அந்த ஆண் குரல் மிக அருகில் வந்து நின்றது. லாந்தர் விளக்கின் ஒளியில் அந்த ஆண் குரல் பேய் அல்ல, நிஜமாகவே ஒரு ஆண்தான் என்பது போல இருந்தது. பெருமூச்சு விட்டான். யார் சார் நீங்க? இந்த நேரத்துல வந்து தட்டிக்கிட்டு இருக்கீங்க? யார் வேணும் என்று கேட்க, நான் ராகவனோட தம்பி, அவரை பார்க்கணும் என்று சொல்ல, ஐயா வணக்கம், நான் இங்க வாட்ச்மேன். சார் சொன்னாரு நீங்க வருவீங்கன்னு, உங்களுக்காக தான் காத்து கொண்டிருக்கேன். ஆனா ஒரு நிமிஷம் இங்க இருங்க, நான் போய் சார்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துடுறேன். ஐயோ இல்ல, என்ன தனியா விட்டுட்டு உள்ள போகாதீங்க. என்ன இங்க ஒரு பேய் துரத்துக்கிட்டு இருக்கு, நான் உள்ள வரேன்.
பேயா? யாரும் இல்ல சார் என்று அவர் விளக்கின் வெளிச்சத்தில் பார்த்துவிட்டு கூறினார். இருந்தும் முகுந்தன் சொல்வது உண்மை போல தோன்றியது. முகுந்தனை திரும்பி பார்த்தபோது அவன் எங்கோ பார்த்துக் கொண்டிருந்தான். அவள், அந்த பெண், காற்றில் அப்படியே தூரமாக மறைவது அவனுக்கு தெரிந்தது. வாட்ச்மேன் கையில் இருந்த தடி அந்த பேயை பயப்பட செய்துவிட்டது போலும் என்று நினைத்துக் கொண்டான். சரி வாங்கய்யா, உள்ள போவோம். உள்ளே ஸ்ரீதர் தம்பி வருகைக்காக காத்துக் கொண்டிருப்பது போலும் சிரித்த முகத்தோடு வரவேற்றார். அண்ணனை கட்டி அணைத்துக் கொண்டு அழத் துவங்கலானான். நடந்ததை அண்ணனிடம் கூறினான். ஆனால் அண்ணன் அதை நம்ப மறுத்துவிட்டார். பேய், ஆவி, பிசாசு இதெல்லாம் உண்மை என்று நம்புவர்களும் உண்டு, உண்மை இல்லை என்ற கூற்றை வைப்பவர்களும் உண்டு. அதை அனுபவித்தால் மட்டுமே தெரியும், புரியும் என்று சொல்பவர்களும் உண்டு. யார் எப்படி என்று தெரியவில்லை. இதை, இந்த உண்மை சம்பவத்தை படித்து நானும் சில இடத்தில் பயந்தேன். நீங்கள் எப்படி? நன்றி.